M B B S, B D S படிப்புகளுக்கு ஆன்லைன் மூலம் இன்று கலந்தாய்வு தொடங்கவிருக்கிறது. இது பற்றி மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, இது பற்றி முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கான நீட் தேர்வு நடத்தப்படுகிறது. குறிப்பாக இந்த நீட் தேர்வு நடத்தப்பட்டதற்கு பிறகு அதில் வரக்கூடிய முடிவுகளுக்கு பின் தரவரிசை பட்டியல் வெளியிடப்படும். அந்த அடிப்படையில் இந்த கல்வியாண்டிலும் நீட் தேர்வு நடத்தப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு நடத்தப்பட்ட நீட் தேர்வை பொறுத்தவரை பலதரப்பட்ட சர்ச்சைகளுக்கு உள்ளாக்கப்பட்டது. குறிப்பாக முன்னதாகவே வினாத்தாள்கள் வெளியானது. அது மட்டுமின்றி கூடுதல் மதிப்பெண் வழங்கியது உள்ளிட்ட பல சர்ச்சைகளுக்கு பிறகாக தற்பொழுது மீண்டும் மதிப்பெண்கள் வெளியிடப்பட்டு அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி தரவரிசை பட்டியலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் பிரிவில் எவ்வளவு இடங்கள் இருக்கின்றன உள்ளிட்ட தகவல்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அகில இந்திய அளவில் இந்திய ஒதுக்கீட்டின் கீழ் இருக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு மாணவர் சேர்க்கை கலந்தாய்வு ஏற்கனவே ஆகஸ்ட் பதினான்காம் தேதி தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் தமிழகத்தில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கான ஆன்லைன் மூலம் கலந்தாய்வு தொடங்க இருக்கிறது. குறிப்பாக அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கான பிரிவில் இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது பேரும், அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவிகித உள் ஒதுக்கீட்டு பிரிவில் மூவாயிரத்து அறுநூற்று எண்பத்தி மூன்று பேரும், நிர்வாக ஒதுக்கீட்டு பிரிவில் பதிமூன்றாயிரத்து நானூற்று பதினேழு பேரும் இருக்கக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்தமாக எம்பிபிஎஸ் இடங்களுக்கு பத்தாயிரத்து நானூற்று அறுபத்தி ரெண்டு பேர், பிடிஎஸ் இடங்கள் இடங்கள் இந்த நிலையில் தரவரிசை பட்டியலில் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஆறு பேர் இடம்பெற்றிருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் இந்த கலந்தாய்வானது ஆன்லைன் மூலம் தொடங்க இருக்கிறது. இன்று காலை பத்து மணி அள முதல் வரும் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஐந்து மணி வரை இந்த கலந்தாய்வு சுகாதாரத்துறை இணையதளத்தில் தொடங்கி இருக்கிறது. பதிவு செய்து கட்டணம் செலுத்தி அவர்களுக்கான இடங்களை தேர்வு செய்யலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து நாளை சென்னை ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு பொது மருத்துவமனையில் அங்கிருக்கக்கூடிய வளாகத்தில் சிறப்பு பிரிவினர்களாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினரின் வாரிசுகள், விளையாட்டு வீரர்கள் உள்ளிட்ட இந்த சிறப்பு பிரிவினர்களுக்கும் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித உள் ஒதுக்கீட்டில் இருக்கக்கூடிய அந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கான கலந்தாய்வும் நேரடியாக நடைபெற இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வரும் இருபத்தி எட்டாம் தேதி தரவரிசை பட்டியல் அடிப்படையில் கல்லூரியில் இடங்கள் தேர்வு செய்து ஒதுக்கப்படும் என்றும், தற்காலிக ஒதுக்கீட்டு விவரங்கள் தொடர்பாக இருபத்தி ஒன்பதாம் தேதியும் இறுதி ஒதுக்கீட்டு விவரங்கள் முப்பதாம் தேதியும் இணையதளங்களில் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் முப்பதாம் தேதி முதல் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரை நண்ப நண்பகல் பன்னிரண்டு மணி வரையில் இந்த இடங்கள் ஒதுக்கீட்டு ஆணையை இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த ஒதுக்கீடு பெற்ற கல்லூரிகளில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் மாணவர்கள் சேர வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த தரவரிசை பட்டியல் வெளியானதற்கு பின்னராக தொடர்ந்து இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகள், கே கே நகர் இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரி, இருபத்தி ரெண்டு தனியார் மருத்துவக் கல்லூரிகள், மூன்று அரசு பல் மருத்துவக் கல்லூரிகள், இருபது தனியார் பல் மருத்துவக் கல்லூரிகள் உள்ளிட்ட கல்லூரிகளில் அரசு கல்லூரிகளில் உள்ள எம்பிபிஎஸ் பிடிஎஸ் இடங்கள் பதினைந்து சதவீதம் அகில இந்திய ஒதுக்கீட்டுக்கு வழங்கப்படுகிறது. அதற்கு மீதம் இருக்கக்கூடிய அந்த எண்பத்தி ஐந்து சதவீத இடங்களுக்கும் தனியார் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் என ஆறாயிரத்து அறுநூற்று முப்பது எம்பிபிஎஸ் மற்றும் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தி மூன்று பிடிஎஸ் இடங்கள் மாநில அரசிற்கு ஒதுக்கப்படுகின்றன. இந்த இடங்களுக்காக இந்த கலந்தாய்வானது இன்றைய தினம் காலை பத்து மணிக்கு இணையதளங்களை தொடங்குகிறது.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.